சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசா வழக்கில் ஸ்பெயின் தலையீடு, ஐசிஜேவின் அர்ப்பணிப்புகளுக்கு ஆதரவு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. காசா பகுதியில் இனப்படுகொலை செய்வது தொடர்பாக இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்கா கொண்டு வந்த வழக்கிலே ஸ்பெயின் சர்வதேச நீதிமன்றத்தில் வெள்ளிக்கிழமை தனது தலையீட்டு அறிவிப்பை சமர்ப்பித்தது. இந்த தலையீடானது இனப்படுகொலை சம்பவத்திற்கு ஒரு மாநில கட்சியாக எங்கள் பொறுப்பு மற்றும் சர்வதேச சட்டத்திற்கான எங்கள் உறுதியான அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் துண்டாடப்படுகிறது என்று ஸ்பெயினின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஸ்பெயினின் நடவடிக்கையானது கொலம்பியா, மெக்சிகோ மற்றும் பாலஸ்தீனம் போன்ற பிற நாடுகளுடன் ஒத்துப்போகின்றது. அயர்லாந்து, பெல்ஜியம் மற்றும் சிலி போன்ற பலவற்றில் சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. விதிகள் அடிப்படையிலான சர்வதேச ஒழுங்கை பராமரிப்பதில் ஐசிஜேவின் பங்கை ஆதரிப்பதில் நாட்டின் அர்ப்பணிப்பை இந்த நடவடிக்கை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. காசா மற்றும் மத்திய கிழக்கில் அமைதியை மீண்டும் கொண்டு வருவதற்கு நாங்கள் பங்களிக்க முயல்கின்றோம் என்று அமைச்சகம் மேலும் கூறியது. பாலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் நீடித்த அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த இரு மாநில தீர்வின் அவசியத்தை ஸ்பெயின் வலியுறுத்தியது. இனப்படுகொலையை தடுப்பதற்கான கடமையை தீர்க்கவும் நீதிமன்றத்தின் பிணைப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்யவும் ஐசிஜேயை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று ஸ்பெயின் கூறியது. சர்வதேச நீதித்துறை முடிவுகளுக்கு தனது ஆதரவையும் உலகளாவிய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை வளர்ப்பதில் அதன் அர்ப்பணிப்பையும் நிரூபிக்கும் வகையில் ஐசிஜேயின் தீர்ப்பை பின்பற்ற ஸ்பெயின் உறுதி பூண்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தங்களில் புது திருத்தங்களை கொண்டு வந்து அமெரிக்கா என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்கும் கமாசுக்கும் இடையிலான முன்மொழியப்பட்ட பணைய கைதிகள் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் சில பகுதிகளுக்கு ஒரு உடன்பாட்டை எட்டும் முயற்சியில் அமெரிக்கா புதிய மொழியை முன்மொழிந்ததாக கூறப்படுகின்றது. ஏனெனில் காசாவில் இன்னும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சனிக்கிழமை இரவு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தை பற்றிய நேரடி அறிவை கொண்ட மூன்று ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ஆக்சியோஸ் செய்தித்தளம் சனிக்கிழமையன்று செய்தி வெளியிட்டது. சக மத்தியஸ்தர்களான கத்தார் மற்றும் எகிப்துடன் அமெரிக்கா பணைய கைதிகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் 8வது பிரிவை திருத்துவதில் கவனம் செலுத்தியது. ஒரு ஒப்பந்தத்தை எட்ட அனுமதிக்கும் ஒரு சூத்திரத்தை கண்டுபிடிக்க அமெரிக்கா மிகவும் கடினமாக உழைத்து வருகிறது என்று ஒரு வட்டாரம் மேற்கோள் காட்டியது. மற்றொன்று கமாஸ் மாற்றங்களை சரி செய்தால் ஒப்பந்தம் சீல் வைக்கப்படலாம் என்று கணித்துள்ளது. இருப்பினும் இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கமாஸ் தனது கடமைகளை மீறுவதாக கண்டறியப்பட்டால் இஸ்ரேல் மீண்டும் சண்டையை தொடரலாம். புதின் வடகொரிய அதிபருக்கு பரிசளித்த காரில் தென்கொரிய பாகங்கள் வெடித்தது சர்ச்சை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையிலான உறவு நாளுக்கு நாள் வலுவடைந்து கொண்டே வருகின்றது. மேற்கு நாடுகளுக்கு பரம எதிரிகளாக விளங்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் தங்களது நாடுகளுக்கு இடையில் பரஸ்பர உறவை நிலைநாட்ட முயற்சித்து வருகின்றனர். உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு ஆதரவாக ஆயுதங்களை அனுப்பும் அளவுக்கு இந்த புதிய உறவு வலுப்பெற்றுள்ளது. 24 ஆண்டுகள் கழித்து கடந்த ஜூன் 19ஆம் தேதி இரண்டாவது முறையாக ரஷ்ய அதிபர் புதின் வடகொரியாவுக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டார். வடகொரிய தலைநகர் பேஜோங்கில் கிம் ஜாங் உன்னை சந்தித்து அவருக்கு ரஷ்ய தயாரிப்பான அவுரஸ் லிமவுசைன் என்ற சொகுசு காரை பரிசளித்தார் புதின். மேலும் இருவரும் அந்த காரில் சிறிது தூரம் பயணம் மேற்கொண்டனர். கிம் ஜாங் உன் அருகில் அமர்ந்திருக்க புதின் சொகுசு காரை ஓட்டி காட்டினார். பின்னர் கிம் ஜாங் உன் காரை ஆர்வமாக ஓட்டி பார்த்தார். இந்த வீடியோ இணையதளத்தில் தீயாக பரவி வருகின்றது. இந்த நிலையில் புதின் பரிசளித்த அவுரஸ் லிமவுசைன் கார் குறித்து சர்ச்சைக்குரிய உண்மையொன்று தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது அவுரஸ் லிமவுசைன் கார்களை அவுரஸ் மோட்டார்ஸ் என்ற ரஷ்ய நிறுவனம் தயாரித்து வரும் நிலையில் கார் தயாரிப்பிற்கான உதிரி பாகங்களை அந்த நிறுவனம் தென்கொரியா, சீனா, இந்தியா, துருக்கி, இத்தாலி என பல்வேறு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்வதாக டியூட்டர்ஸ் நிறுவனம் கண்டறிந்துள்ளது. வடகொரியாவும் தென்கொரியாவும் பரம எதிரிகளாக இருந்து வருவது அனைவரும் அறிந்ததே. அப்படி ஒரு வடகொரிய அதிபருக்கு தென்கொரிய உதிரி பாகங்களை கொண்டு காரை புதின் பரிசளிப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. 27,000 குண்டுகளை வழங்கிய அமெரிக்கா காசா மாயமானது இவர்களால் தான் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. காசா போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய ஆட்சிக்கு 27,000க்கும் மேற்பட்ட குண்டுகள் மற்றும் ஏவுகணைகளை அமெரிக்கா வழங்கியுள்ளது. ட்ரைடஸின் கூற்றுப்படி அக்டோபர் 72,023 முதல் அமெரிக்கா 500 பவுண்டுகள் எடையுள்ள குறைந்தது 14,000 மார்க் 84 குண்டுகள், 3000 கெல்பயர் ஏர் டு கிரவுண்ட் ஏவுகணைகள், 1000 பதுங்கு குழி வெடிக்கும் குண்டுகள், 2600 ஏர் டு கிரவுண்ட் மற்ற குண்டுகள் மற்றும் வெவ்வேறு வெடிமருந்துகள் மற்றும் வெடிகுண்டுகளை சியோனிச ஆட்சிக்கு அனுப்பியுள்ளது என்று தகவலறிந்த இரண்டு அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். சர்வதேச கண்டனங்கள் மற்றும் பொது கருத்தின் அழுத்தம் இருந்த போதிலும் சியோனிச ஆட்சிக்கு அமெரிக்க ராணுவ ஆதரவில் குறிப்பிடத்தக்க ஆயுத வழங்கல் குறைப்பு எதுவும் இல்லை என்று ஆயுத ஏற்றுமதிகளின் புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. சர்வதேச பாதுகாப்பு திட்டத்தின் மூத்த சக டாம் கராகோ இந்த பட்டியல் டெல் அவிவிற்கு அமெரிக்க ஆதரவின் குறிப்பிடத்தக்க அளவை குறைக்கிறது என்று கூறினார். ஜோ பைடன் ஜனநாயக நிர்வாகம் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு குறைவாக இருந்தால் மற்ற ராணுவ உதவிகளை காங்கிரசுக்கு அறிவிக்க தேவையில்லை என்று உணர்கின்றது. இருப்பினும் அமெரிக்க ஊடகங்கள் மற்ற ராணுவ உபகரணங்களை ஆட்சிக்கு விற்பனை செய்ததாக அறிவித்துள்ளது. இதில் சாதாரண தர குண்டுகளை வழி செலுத்தல் அமைப்பு கொண்டு வழிகாட்டிகளாக மாற்றுவதற்கான கருவிகள் அடங்கும். கமாஸிற்கு ஆயுதம் வழங்கினால் தண்டனை ஐரோப்பிய ஒன்றியம் அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. கமாஸ் படைகளுக்கு நிதியுதவி அளிக்கும் பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் தனிப்பட்ட நபர்கள் தொடர்பில் சொத்துக்கள் முடக்கும் விசா தடைகளை ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்துள்ளது. அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பின்னர் கமாஸ் படைகள் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் தடைகள் விதிப்பது இது இரண்டாவது முறையாகும். இதுவரை 12 தனிநபர்கள் மற்றும் 3 நிறுவனங்களுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் கமாஸ் தொடர்பில் நடவடிக்கை எடுத்துள்ளது. தற்போது ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம், சூடான் நாட்டில் 2 நிறுவனங்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் மீது தடை விதித்துள்ளது. கமாஸ் படைகளில் முதன்மை அதிகாரிகளில் ஒருவரான மஹிட் ரேபி மீது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே 27 ஐரோப்பிய நாடுகளும் காசா போர் தொடர்பில் ஒருமித்த கருத்துக்கு வர இதுவரை போராடி வருவதாக கூறப்படுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.